ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி ஒரு மிகப்பெரிய விஷயம் நடக்க போகுது. அதான் சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி வர்ற தொட்டு எல்லாருக்கும் என்னென்ன நடக்க போகுது. கும்பத்தில் இருக்கிற சனி பகவான் மீனத்திற்கு வருகிறார். இருங்க இருங்க இருங்க, சனி பெயர்ச்சி போன வருஷமா வச்சிருந்தீங்க, அது திருக்கணிதப்படி வாக்கியப்படி இந்த வருகின்ற மார்ச் ஆறாம் தேதி வருகிறது. உலகெங்கிலும் இருக்கும் நம்ம Behind Bakthi நேயர்கள் வாக்கியத்தை ஃபாலோ பண்ண நிறைய பேர் வேண்டுதலுக்கு இணங்க நாம் நிறைய பேருடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாம் இந்த வாக்கிய பயிற்சியை நாம் பார்க்கிறோம். அவ்வகையிலே மீனராசிக்கு வருகின்ற சனி பகவான் குருவினுடைய வீட்டில் இருப்பதால் பெரிய தோஷங்கள் எதுவும் இல்லை என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்ப யார் யாருக்கெல்லாம் குபேர சம்பத்துகளை தரப்போறார், யார் யாரெல்லாம் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்துக்கு போக போறீங்க, கல்யாணம் ஆக போறது யாருக்கு, குழந்தை பிறப்பது யாருக்கு என்பதை ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி என்ன பலன்கள்? என்ன சார் போங்க சார், நாலாம் என்ன நான்காம் இடத்துல சனி வருதுன்னு சொல்ல போறீங்க. இங்க பாருங்க நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். நான்காம் இடத்து சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக வருகிறார். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிறைய சேனல்ல கேட்டிருப்பீங்க, அர்த்தாஷ்டம சனியாக வருகிறார் சார், சுகஸ்தானத்தில் வருகிறார், என்ன ஆகும்? இங்க பாருங்க, சனிக்கு ஒரு நல்ல கேரக்டர் என்ன தெரியுமா? சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். உங்களுக்கு தனாதிபதிங்க அவரு. அவர் உங்களுக்கு ரெண்டு கூடிய தனாதிபதி. உங்களுக்கு பணத்தை தரக்கூடியவரே அவர் தான். அவர் உங்களுக்கு எப்படி ப்ராப்ளம் பண்ணுவாரு? அவர் ப்ராப்ளம் பண்ணா அவரோட பேசிக் ரோல் என்ன? உங்களுக்கு பணம் தர்றது, அது டிஸ்டர்ப் ஆயிடும். ஸோ அப்போ பேசிக் ரோலை கொடுக்கக்கூடியவர் அவர். அவர் நான்காம் இடத்திற்கு செல்லும் பொழுது வீடு, மாடு, மனை போன்ற தொழில், அப்போ கட்டடக்கலை, சில பேர் சிவில் இன்ஜினியர்ஸாக இருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான நேரம். கட்டடம், பில்டிங் கட்டுறது. சில பேர் ஆட்டோ ஓட்டி, இது எத்தனை பேர் இந்த இந்த பதிவை நீங்கள் ஆட்டோ ஓட்டிகிட்டே கேட்குறீங்க, கார் ஓட்டிகிட்டே கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல காலம் வரப்போகுது. நான்காம் இடத்துல சனி பகவான் வரும். புது கார் வாங்குவீங்க. ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் சார், இப்போ இன்னொரு காரை நான் அட்டாச் பண்ணிட்டேன் சார் போன்றவை நடக்கும். அதே மாதிரி நான்காம் இடத்துல சனி பகவான் வரும் பொழுது ஆட்டோ அட்ஜஸ்ட் பண்றது, புதுசாக ஒன்று புதிய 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 தொழில் நோக்கி நீங்கள் போறீங்க. அப்போ செங்கல் சூளை பிஸ்னஸ் பண்றவங்க புதுசாக ஒரு இடத்துல செங்கல் சூளை வாங்குறது, ஜேசிபி, பொக்கலின் போன்ற விஷயங்கள், கல், மண், ஜல்லி, சிவில் ஒர்க் பண்ற அத்தனை பேருக்கு ரொம்ப நல்ல டைம். நான்காம் இடம் என்பது அது மட்டுமல்ல நண்பர்களே, உயர் பதவி, உயர். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, ஒரு கனவு கனவாகவே இருந்து விடுவது நல்லதும்பாரு. அவர் சொல்லும் போதே எனக்கு கோபம் வந்தது அவர் மேல. என்ன அவரு சார் வந்து கனவை நினைவாக்க வேண்டாங்கிற மாதிரி பேசுறாரே அப்படின்னு. கனவில் கிடைக்கின்ற சுகம் நிஜத்தில் கிடைப்பதில்லை, அது உண்மை. இப்போ நீங்க ஒரு கனவு வச்சிருந்தீங்க, நான் இந்த கம்பெனியோட ஜெனரல் மேனேஜர் ஆகிறது, நான் தான் ஹெட்டாக வருது நினச்சிங்களா? நல்லா இருந்தது. நம்ம நடந்து வரும்போது நடுவில் அப்படி வழியில் நின்று பூவெல்லாம் போட்டு சார் குட் மார்னிங் சார், கேட்கல சத்தமா, குட் மார்னிங் கோச், கேட்கல சத்தமா, நல்லா இருந்ததா? ஆனால் அந்த போஸ்டிங்கில் ஒரு நாள் இருக்க முடியாது நம்மளால. காரணம் என்னன்னா அது ஒரு முள் படுக்கை. நம்ம சிஇஓவை பார்த்து நம்ம ஆச்சரியப்படுறோம், பாரு எப்படி மனுஷன் பேர் ஆயிட்டாரு. அவர் இடத்துல போய் கேட்டு பாருங்க, அவர் எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு சொல்லுவார். காரணம் என்ன அப்படின்னா உங்களுடைய பர்சனல் நீட்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போயிடும், உங்களுக்கு நேரமே இருக்காது. நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது உயர் பதவியை தந்துட்டார். திடீர்னு உங்களை நான் நேற்று நைட்டு அனௌன்ஸ் பண்ணி இன்னைக்கு காலையில இருந்து ஜிஎம் டானுங்க. நம்ம பாஸ் திடீர்னு பார்த்தீங்கன்னா வட இந்தியாவுக்கு போயிட்டாரு, நம்மளை தான் பாஸ் ஆக்கிட்டாங்க. நல்லா தான் இருந்துச்சு. நம்ம உடனே வீட்டில் உடனே வெடியெல்லாம் வச்சு கொண்டாடி கேக்கெல்லாம் கட் பண்ணி சந்தோஷமாக வேலைக்கு வந்து சேர்ந்துட்டோம். அது வரைக்கும் தான் உங்கள் பர்சனல் லைஃப். இதோட மறந்துடுங்க இன்னிலேருந்து. இது வரைக்கும் நீங்கள் ரிப்போர்ட் போட்டு கொடுத்துட்டு இருந்தீங்க, இனிமேல் உங்களுக்கு ரிப்போர்ட் போட்டு கொடுப்பாங்க, நீங்கள் கரெக்ஷன் பண்ணணும். அந்த ஸ்தானத்துக்கு போயிட்டீங்களான்னு யோசிச்சிக்கிங்க, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான்காம் இடத்து டீம் லீடர், இது வரைக்கும் நீங்கள் ரிப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, இனிமேல் உங்கள்கிட்ட ரிப்போர்ட் பண்ண போகிறாங்க. அந்த ஸ்தானத்துக்கு நீங்கள் போயிட்டீங்களான்னு நினச்சிக்கிங்க. நான்காம் இடத்தை நீங்கள் கீழே உட்காந்து மார்னிங் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த பக்கம் ப்ரொடக்ஷன், இந்த பக்கம் குவாலிட்டிலாம் அடிச்சுக்குவாங்க. ரொம்ப பிஸியாக நீங்கள் உட்காந்து தீர்ப்பு சொல்லிட்டு இருப்பீங்க, நாட்டாம மாதிரி. நீங்கள் நீங்கள் என்னப்பா டீம் மீட்டிங் டீம் மீட்டிங் மாதிரி பண்ணிட்டு இருக்கப்பான்னு சொல்லுவாங்க. அப்போ தான் உங்கள் ஒய்ஃப்ட்டு இருந்து ஃபோன் வரும், டாடா ஸ்கை ரீசார்ஜ் பண்ணலையா நீ அப்படின்னு வரும். யாருக்கு இது? நம்ம ஒய்ஃபுக்கு நம்ம டீம் லீடர்னாலும் ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் தானே, அதை நான் that we will take care அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் திரும்பவும் வந்து மீட்டிங். அந்த பொறுமை உங்களுக்கு இருக்கா? அதை யோசிச்சு பார்த்துங்க. இந்த பக்கம் ஃபேமிலி லைஃபு, இந்த பக்கம் ஒர்க் லைஃப், இது தாங்க பிரச்சனை. நிறைய பேர் ஃபெயிலியர் ஆகிறது தான். நான் இருக்கிற டென்ஷனில் இப்போ டாடா ஸ்கை ரீசார்ஜ் பண்ணுமா அப்படின்னு சொல்லி திட்டிடுவீங்க. அல்லது இவங்க இருக்கிற டென்ஷனில் ஆஃபீஸில் ஏ இருப்பா வீட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை அவனை போய் திட்டிடுவீங்க. ரெண்டும் பிரச்சனை, ரெண்டு பேரும் கோச்சுப்பாங்க. பாருங்க, பர்சனல் லைஃப் வேற, அஃபீஷியல் வேற. இந்த ஹேண்டில் பண்ணுற டெக்னிக் இவ்வளோ தூரம் அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன் நண்பர்களே. என்னோட ஸ்டைலே இப்படி தான், நன்றாக புரிந்து கொள்ளல். பர்சனலையும் அஃபீஷியலையும் போட்டு குழப்பிக்கிட்டீங்கன்னா உங்களால் நிம்மதி போயிடும். வீட்டில் இருக்கிற நிம்மதி கம்பெனிக்கு போக குழப்பிக்காதீங்க. அப்போ நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நான்கு ஐந்து ஆறை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது புதிய தொழில். அதான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், கார் வாங்குறவங்க இன்னொரு கார் வாங்க போறீங்க, லேண்ட் வாங்குறவங்க இன்னொரு லேண்ட் வாங்க போறீங்க, நீ ரியல் எஸ்டேட் ஆஃபீஸ் வச்சிருக்கிறவங்க ப்ரொமோட்டர்ஸ் வேலையை சேர்த்து பண்ண போறீங்க. டபுள், நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்களோ டபுள். அப்போது டெப்டி மேனேஜர்லாம் சீனியர் மேனேஜராக போறீங்க, டபுள். இது வரமா சாபமா எப்படி வேணா வச்சுக்கலாம். சும்மா சுற்றிட்டு இருந்த என்ன கூப்பிட்டு திடீர்னு பாஸ் ஆகுனா என்ன ஆகும்? அதான் அந்த கதை தான். அப்போது நான்காம் இடத்துல ஒரு நல்ல விஷயம், பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் சொல்கிறேன், யாரெல்லாம் தனுசு ராசிக்காரங்க பிஸ்னஸ் மேக்னட்டோ வியாபார காந்தமோ, உங்கள் தொழில் உலக புகழ் பெறப்போகுது. சார் நான் இந்த மாதிரி வந்து அகர்பத்தி பிஸ்னஸ் பண்ணுறேன் சார், பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க, வெளிநாடுகளுக்கெல்லாம் கொண்டு போய் ஏற்றுமதி பண்ண போறீங்க. பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும்போது பிராண்டு பிராண்ட் ஆகுறீங்க சார். வாழ்க்கையில் சில நேரங்கள் அப்படிதான், நமக்குன்னு வரும், வரும்போதே அதை குதிர்ந்துக்கணும். அப்போ என்ன ஆகும், வாழ்க்கை அடுத்தபடி நிலைக்கு போகும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, அது வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம், அதை நம்ம அப்டைன் பண்ணுறது இல்லை. அதனால வந்த விளைவு என்ன அப்படின்னா அது நம்ம விட்டு போயிடுது. பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும்போதே மக்கள் புகழ் பெற, உலக புகழ் பெறுறீங்க, டே அப்பா. அடுத்து பத்தாம் இடத்தை பார்த்த சனி பகவான் ஒன்றை பார்க்கிறார். தனுசு ராசிக்காரங்களுக்கு உடம்பை பார்க்கிறாருங்க. உடம்பு பார்க்கும்போது உடம்புல இருக்கக்கூடிய சோம்பேறித்தனம்லாம் போயிடும். நண்பர்களே, வாழ்க்கையில முன்னுக்கு வராம இருக்க பெரிய சக்தி என்ன நினைக்கிறீங்க? உலகத்துல நீங்க யாரை எதிர்த்து போராடினா முன்னுக்கு வருவீங்க சொல்லுங்க? உங்களை எதிர்த்து போராடுங்க. உங்களுடைய சோம்பேறித்தனம், உங்களுடைய துணிவின்மை, உங்களுடைய முயற்சியின்மை, அதுதான் காரணம். வேற யாரும் உங்க கையை பிடிச்சி இழுக்கல, உங்களை யாரும் வாழ்க்கையில கீழே கொண்டு போல. சனி பகவான் உடம்பு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த உண்மையை உணர்த்துவார். என் உடம்பு இப்படி பிபி சுகர்னு வீணா போனது காரணம் நான் தான். நான் ரெஸ்ட் எடுக்கல, நான் தண்ணி குடிக்கல, நான் உடம்பு ஒழுங்கா பார்த்துக்கல. உண்மையை ஒத்துக்கோங்க. சனி பகவான் உடம்பை பார்க்கும்போது இந்த அவேர்னஸை கொடுப்பார். இனிமே ஹெல்த் அண்ட் வெல்த். என் அன்பின் நண்பர்களே, தனுசு ராசிக்காரர்கள் காலைல எந்திரிச்ச உடனே ரெண்டு விஷயம் சொல்லுங்க. I am most most healthy, thank you my God, நான் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கேன். Thanks my God, I most most wealthy, நான் நல்லா வெல்த்தியாக இருக்கேன். இதில் குறைச்சல் வந்தாலும் பார்த்துக்கணும், இதில் குறைச்சல் வந்தாலும் பார்த்து, ரெண்டும் உங்கள் டிபார்ட்மெண்ட் தான். அப்போ தனுசு ராசிக்காரர்கள் நான்காம் இடத்தை கண்டகசனை பற்றி பயப்பட வேண்டாம். ப்ரொமோஷனோட வருகிறார். கூடவே கொஞ்சம் ஒர்க் டென்ஷன், ஃபேமிலி டென்ஷனையும் சேர்த்து கொண்டு வரார். ஹேண்டில் பண்ண கற்றுக்கோங்க. மற்றபடி தனுசு ராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தைந்து மார்க். கீழே போயிட்டு இருக்கின்ற ரெண்டு நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்தில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.